பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஆனந்தன் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடிக்கு ஒருங்கிணைப்பாளராக நியமனமும் செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து விரிவாக நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக பொறுப்பு வகித்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி சென்னையில் அவரது வீட்டின் அருகே படுகொலையும் செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக தற்பொழுது வரை பாஜக, அதிமுக, திமுக என பல கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டும் வருகின்றனர். இதுவரை இல்லாத வகையில் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை விவகாரம் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு அதிர்வலையும் ஏற்படுத்தி வருகிறது. வழக்கை சிபிஐக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தெரிவித்து வரும் நிலையில் மாநில காவல்துறையை விசாரணை மேற்கொண்டும் வருகிறது. மேலும் கொலை சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயம் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள் என முதல்வர் ஸ்டாலின் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடியிடம் நேரில் உறுதியளித்திருந்தார். இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் விட்டு சென்ற பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் பொறுப்புக்கு புதிய தலைவரை நியமிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றன. அப்போது ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடியை மீண்டும் கட்சியின் மாநில தலைவராக நியமிக்க வேண்டும் என்று மூத்த நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் கட்சியின் புதிய மாநில தலைவராக உச்சநீதிமன்றம் வழக்கறிஞர் ஆனந்தன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மேலும் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மாநில தலைவரை காட்டிலும் மாநில ஒருங்கிணைப்பாளர்களுக்கே கூடுதல் பொறுப்பு இருப்பதாக நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் பேகன்ஜி மாயாவதி அவர்களுடைய விரிவான பரிசீலனை மற்றும் ஆலோசனையின் முடிவில் கட்சியின் மத்திய ஒருங்கிணைப்பாளர்கள் திரு அசோக் சித்தார்த் மற்றும் திரு கோபிநாத் தலைமையில் தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும், மாநில தலைவராக திரு பி ஆனந்தம் அவர்களையும், மாநில துணைத் தலைவராக டி இளமான் சேகர் மற்றும் மாநில பொருளாளராக திரு கமலவேல் செல்வன் அவர்களையும் நியமித்துள்ளார் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியா நெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.